Hi, I am Sostik from S R T Study Circle Group. போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது. தமிழில் T N P S C Group four Group two தேர்வுகளுக்கான பொது தமிழ் கட்டாய தமிழ் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது முப்பத்தி ஒன்றாவது வீடியோ. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே உங்களுக்கு முப்பது வீடியோ இருக்கும், நீங்கள் லைனாக பார்க்கலாம். இன்றைக்கி நாம இலக்கியமில் ஐம்பெரும் ஐஞ்சிரும் காப்பியங்கள் தொடர்பான செய்திகள், thiruththakkathevar எழுதிய seevagasinthaamani அதான் பார்க்க போகிறோம். seevagasinthaamani ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, வேணும்னா படிங்க. சும்மா அதனுடைய அர்த்தம் மட்டும் சும்மா கேட்டுக்கலாம். ஏன்னா இது யார் எழுதுனது, இந்த தொடர் யாருடைய இது கூற்று, அந்த மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அந்த அர்த்தம் மட்டும் நம்ம கேட்டுக்கலாம். மலையின் மீது வெண்மேகங்கள் தவழ்ந்து செல்கின்றன. அவ்வாறு மலையை விட்டு வெண்மேகம் நகர்வது பாம்பு தோல் உரிப்பதனை போன்று இருக்கிறது. மேகம் நகர்ந்து விட்ட பின் அம்மலையானது தோல் உரிக்கப்பட்ட பாம்பு போல் இருக்கிறது. அங்கே வீழ்கின்ற அருவியின் ஒலி மத்தளம் போன்று ஒலிக்கின்றது. தேன் உண்ணும் வண்டுகள் பாடுகின்றன, மயில்கள் ஆடுகின்றன. ஆகையால் இக்காட்சி ஒரு நாடகம் நடப்பது போன்று இருக்கிறது. விண் அப்படின்னா வானம். விண் பாருங்க, மூணு சுழியின் மூணு சுழியின் வந்தால் அது வந்து வானம். வானம்க்கு ரெண்டு சுழின்னா. வரை அப்படின்னா மலை. முழவு அப்படின்னா மத்தளம். இந்த கொஸ்டின் நம்ம கேட்டிருந்தோம். முழவுன்னா மத்தளம். மதுகரம் தேன் உண்ணும் வண்டு. ஸோ ஆசிரியர் குறிப்பு பாருங்கள். thiruththakkathevar சோழர் அரச குலத்தில் பிறந்தவர். இந்த கேள்வி கேட்டிருந்தோம். சோழர், thiruththakkathevar சோழர் அரச குலத்தில் பிறந்தவர். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். thiruththakkathevar சமண சமயத்தை சார்ந்தவர். இந்த கேள்வி கேட்டிருந்தோம். இவரது காலம் கிபி பத்தாம் நூற்றாண்டு. திருத்தக்க தேவருடைய காலம் கிபி பத்தாம் நூற்றாண்டு. இவர் பாடிய மற்றொரு நூல் nariviruththam. nariviruththam என்ற நூலை எழுதியவர் thiruththakkathevar. ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று seevagasinthaamani. இந்த கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது பாருங்க. seevagasinthaamani கீழ்கண்டவற்றுள் எது ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று? கீழ்கண்டவற்றுள் எது ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று? அந்த மாதிரி கேட்பாங்க. seevagasinthaamani ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. இந்நூலின் கதை தலைவன் சீவகன். சீவக சிந்தாமணியினுடைய கதை தலைவன், கதாநாயகன் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சீவகன். அவன் பெயரை இணைத்து seevagasinthaamani என இந்நூல் பெயர் பெற்றது என்பர். ஸோ seevagasinthaamani அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. சீவகனோட பெயர், சீவகனோட வாழ்க்கை வரலாறு, அந்த கதையை சொல்கிறதுனால seevagasinthaamani அப்படின்ற பேர் வந்தது. இந்த நூலுக்கு mananool என்னும் வேறு பெயரும் உண்டு. நிறைய முறை கேட்டிருக்காங்க. mananool என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லி TNPSC யில் கேட்டிருக்காங்க. mananool என அழைக்கப்படும் நூல் seevagasinthaamani. சீவக சிந்தாமணியினுடைய மற்றொரு பெயர் என்னன்னு சொல்லி கேட்பாங்க, mananool. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டுவிடுங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க T R B, TET, T N P S C, TET paper one paper two pass பண்ணிட்டு பிஆர்டி பி டீச்சர்ஸ் எக்ஸாம் இப்போ எழுத போகிறவங்க அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தமிழ் அவங்களுக்கும் ரொம்ப முக்கியம். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.